Ahaa Visu மைய நேய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பகுதி தற்பெருமை, செல்ஃப் பூஸ்டிங். சில பேர் வாழ்க்கையில் நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, ரொம்ப தற்பெருமை அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த தற்பெருமையை பற்றிய ஒரு பகுதி தான் இன்றைய தினம். குருநானக் ஒரு பயணம் செய்தபோது ஒரு ஊரில் போய் இரவு தங்கினார். தங்கிய பொழுது அந்த ஊர் மக்கள் எல்லாம் அவரை வந்து பார்த்து அவரிடம் ஆசி பெற்று சென்றார்கள். அது அந்த ஊரிலே இருக்கின்ற ஒரு பெரிய பணக்காரரும் குருநானக் இருந்த இடத்திற்கு வந்து அவரை பார்த்து, ஐயா, இந்த ஊரிலேயே பெரிய பணக்காரன் நான் தான், என்னால் எதையும் செய்ய முடியும், தாங்களுக்கு என்ன உதவி வேண்டுமானாலும் கேளுங்கள், நான் அதை உடனே நிறைவேற்றி தருகிறேன். என்னிடம் அவ்வளவு வசதிகளும் பணமும் இருக்கின்றது. ஆகவே நான் மிகவும் பெரிய பணக்காரன் இந்த ஊரில்தான் என்று குருநானக்கிட்ட தற்பெருமை அடிச்சுக்கிட்டார். குருநானக்கை பார்த்து, அப்படியா, சரி என்று சொல்லி தன்னுடைய தோளில் மாட்டியிருந்த பையிலிருந்து ஒரு பழைய ஊசியை எடுத்து அந்த பணக்காரரிடம், அந்த பெரிய அந்த ஊரிலேயே தான் தான் பணக்காரன் என்று தற்பெருமை அடித்து கொண்டார் அல்லவா, அவரிடம் கொடுத்து, இந்த ஊசியை வாங்கி கொள்ளுங்கள் என்று சொன்னார். அவர் எதற்கையா இந்த ஊசி என்று கேட்டார். இல்லை இல்லை, இதை வாங்கி வைத்து கொள்ளுங்கள், நாம் இருவரும் மேல் உலகத்தில் சந்திக்கும் பொழுது என்னிடம் இந்த ஊசியை திருப்பி தாருங்கள் என்று குருநானக் சொன்னார். பணக்காரருக்கு ஒரே ஆச்சரியம். ஐயா, இது எப்படி என்னால் சாத்தியம், நான் எப்படி இதை கொண்டு வந்து உங்களிடம் மேல் உலகத்தில் கொடுக்க முடியும் என்று கேட்டார். அப்பொழுது குருநானக் சொன்னார், ஒரு சிறிய துருபிடித்த பழைய ஊசியையே உன்னால் மேல் உலகத்திற்கு கொண்டு செல்ல முடியவில்லை என்றால் உன்னிடம் இருக்கின்ற பணத்தையும் புகழையும் நீ என்ன செய்வாய்? அதை உன்னால் கொண்டு வர முடியுமா? முடியவே முடியாது. ஆகவே இந்த பிறவியில் நீ என்ன செய்கிறாய், என்ன நன்மைகள் செய்கிறாய், என்னென்ன உபகாரங்களையும் உபயோகங்களையும் மற்றவருக்கு செய்கிறாயோ அதுதான் திரும்பி மேலோகத்தில் உன்னுடன் வருமே ஒழிய இந்த ஊசி போல் வராது. ஊசி வராதல்லவா? ஆகவே நீ தான தர்மங்களை செய்து மக்களுக்கு நல்வழியை காட்டு, அதுதான் உன்னுடன் உனக்கு மேலுலகத்திற்கு வரும். இனிமேல் இந்த மாதிரி